Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே காமாட்சி. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட்டை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்யுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை உயிர் உருவியது யாரோ. அரசியல் கட்சி தலைவர் சண்முக சுந்தரம் இறந்திட எதிர்க்கட்சி தலைவர் சந்தான கிருஷ்ணன் மீது சந்தேகம் விழுகின்றது. உண்மையில் எதிர்க்கட்சி தலைவரும் கொலை செய்ய சொல்லியிருக்க, கொலை செய்ய போன தரனோ நான் செல்வதற்குள் யாரோ கொன்றுவிட்டார் என்று கூறுகின்றான். சந்தேகம் எதிர்க்கட்சி ஆள் மீது சென்றாலும் காவல் அதிகாரி நற்பவி உயிர் உருவியது யார் என்ற தேடுதலில் தவிக்கின்றாள். யார் கொன்றது? நாயகன் ஓட்டல் நடத்தி நற்பவிக்கு வயிற்று பசியை கலைப்பவன் கொலைக்கு யார் காரணம் என்று உதவுவானா? இவர்களுக்குள் காதல் எவ்வாறு நுழைகின்றது? கிரைம் த்ரில்லர் கொண்ட கதை. வாங்க கதை கேட்டு ரசிப்போம். யாரோ ஒன்று. வண்ண வண்ண ஒளி விளக்குகள் அந்த வெள்ளை கட்டிடத்தினை பகலாக மாற்றி காட்சியளிக்க வைத்தது. வந்திருந்த கரை வேட்டிகள் அனைவருமே எதிர்கட்சி ஆட்களின் எம்எல்ஏக்கள் என்றாலும் ஏதோ இன்னும் சில நாட்களில் ஆட்சியே தன் கையில் என்பது போல வெற்றியின் மிதப்பில் ஆனந்த ஆர்ப்பரிப்பில் இருந்தனர். கட்சி பிரமுகர்கள் அனைவரும் சந்தான கிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இன்று அவருக்கு பிறந்த நாள். அதனால் உயர் ரக உணவு, கேளிக்கை, மதுபானங்கள் என்று நட்சத்திர விடுதியாக கெஸ்ட் ஹவுஸை மாற்றியிருந்தார். அறிந்தவன் அறியாதவன் என்று தனக்கு கீழே இருக்கும் அனைவருக்கும் அழைப்பை கொடுத்து தன் கட்சி ஆள்பலத்தை ஆட்களை வைத்து பறைசாற்ற முனைந்தார். அதுவும் கட்சியின் அடித்தொண்ட ஆட்கள் வரை விட்டு வைக்காமல் கறி விருந்துக்கு வர கூறிவிட்டார். இளைய தலைமுறை பலரும் தங்கள் கட்சி தலைவர் சந்தான கிருஷ்ணன் வேதம் பார்க்காதவர், நல்லவர், வல்லவர் என்று முழங்கும் அளவிற்கு படை திரட்டி இருந்தார் எனலாம். சில ஆர்வ கோளாறு இளைஞர் அணி தொண்டர்கள் தங்களை ஒரு வேட்பாளராக எண்ணியதாக செல்ஃபிகள் எடுத்து ஸ்டேட்டஸ் வைத்தும் முகநூலில் புகைப்படத்தை போட்டும் தங்கள் பெரிய கையான சந்தான கிருஷ்ணனின் பிறந்த நாள் விழாவில் பங்கெடுத்ததாக பறைசாற்றினார்கள். அதிலும் சிலர் சந்தான கிருஷ்ணனிடம் காலில் விழுந்தும் கட்டி அணைத்தும் கை குலுக்குவதும் என்று பந்தா காட்டவே புகைப்படமாக எடுத்து கொண்டார்கள். சந்தான கிருஷ்ணன் என்றால் சும்மாவா? ஆளுங்கட்சி சண்முக சுந்தரத்தை எதிர்த்து போட்டியில் நிற்கின்றாரே, இது ஒரு பக்கம் கூத்தாக நடந்து கொண்டிருக்க, முக்கியமாக இந்த விழாவை வைத்ததற்கு காரணமான தலைகள் ஒருங்கிணைந்தது. அதில் சந்தான கிருஷ்ணனின் எடுபிடியில் சிலர், பிறந்த நாள் பார்ட்டி வைக்கிறது போதும் அண்ணாத்த, அடுத்து நீ பதவியில வரணும், அவனை ஜெயிக்கணும், என்னவோ ஊருக்கு அதை பண்ணுன இதை பண்ணுனன்னு நெஞ்ச நிமிர்த்தி நடக்கிற அந்த சண்முகத்தை நீ தோற்கடிக்கணும், வர்ற எலெக்ஷன்ல அவன் தோக்கணும் என்றார்கள். சந்தான கிருஷ்ணனோ மது வகை ஒன்றை எடுத்து தொண்டையில் சரித்து, ஜெயிப்போம்ல, அவனை அவனோட ஊர்லயே தோற்கடிச்சு தோற்கிற மாலைய சவ மாலையா மாத்துறேன் என்றார். சார், ஊருக்கு நல்லது பண்றேன்னு எங்க போனாலும் பாதுகாப்பு அவர் கேட்காமலேயே வந்துடுது. இந்த சின்ன ஊரு, அதுல அவருக்கு இத்தனை மவுசு. நீங்களும் தான் இதே ஊர்ல இருக்கீங்க, என்ன பிரயோஜனம்? ஒரு பேரு நிலைச்சதா எடுக்க முடியலையே என்று ஒரு தொண்டனும் மற்றொரு கட்சி உறுப்பினரான சையத் கூறினார். யோ, பிறந்த ஊர்ல ஜெயிக்கிறதுல என்னையா பெருமை? அடுத்த முறை நான் இந்த ஊர்ல ஜெயிச்சு என் பேரை மக்கள் மத்தியில பேச விடுறேன், அப்ப தெரியும் இந்த சந்தானத்தை என்று மேடை போட்டது போல மைக்கெதிரே நிற்பதாய் எண்ணி கத்தினார். சார், அது கஷ்டம். நீங்க ஓட்டுக்கு பணமோ பொருளோ கொடுத்தாதான் ஜெயிக்க முடியும். அப்படி பேச வச்சாதான் உண்டு. நம்ம கட்சி பேரை இப்படி ஒன்னும் அவருக்கு எதிரா பெருசா அசைக்க முடியல, முடியவும் முடியாது என்று ஒருவர் நிதர்சனத்தை எடுத்துரைக்கவும் சந்தானத்திற்கு கோபம் பெருக்கெடுத்தது. கூடுதலாக தொண்டையில் எரிச்சலை உண்டு செய்த உயர்ரக மதுவேறு அவரை பேச வைக்க முயன்றது. என்னையா ஊரு, இதே ஊர்ல அனாத போனமா அந்த ஆளு குத்து உயிரும் குலை உயிருமா இருப்பாரு. அவரை சாகடிச்சுட்டு அவரோட நல்ல பக்கம்னு பேசுறத கெட்ட பிம்பமா மாத்தினா கொஞ்ச நாள்ல தானா மக்கள் மறந்துடுவாங்க. அடுத்து போட்டிக்கு யாரும் இல்லாம நானே ஜெயிப்பேன். அப்படியே போட்டிக்கு வந்தா சண்முகத்தை கொல்ல ஏற்பாடு செஞ்சது போல ஒரு ஸ்கெட்ச் போட வேண்டியதுதான் என்று பேசினார். சையத்தும் முருகனும் சந்தானத்தின் அருகே வந்து, சார் மது அதிகமாயிடுச்சு, என்னென்னவோ பேசுறீங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க போங்க. வந்தவங்க சாப்பிட்டுட்டு மப்பு தெளிஞ்சதும் போவாங்க, நீங்க ரூமுக்கு போய் தூங்குங்க என்று அக்கறையாய் கூறினார்கள். ஏண்டா முருகா, ஆளை அனுப்பிட்டேன், எல்லாம் முடியவும் அப்ப புரியும் பாரு. அடுத்த கட்சி பதவி போட்டியே இல்லாம எனக்கு தான் கிடைக்கும் என்று ஆனந்தமாய் கூறினார். சையத் கண்காட்ட முருகன் பேச்சு கொடுத்தபடியே சந்தானத்தை அறைக்கு அனுப்பி வைத்தார். கூட்டத்தில் யார் எப்பொழுது மாறுவார்கள், கட்சியிலிருந்து தாவுவார்கள் என்று கூற இயலாதே. அதிலும் உணவு எடுத்து பரிமாறிய ஆட்கள் கிச்சனுக்கு போகவும் வரவும் என்று அந்த ஊரின் ஆட்களே இருந்தனர். மதுவின் வாசனையை விடாது அணைத்து கொண்டு சிலர் அதிலேயே மூழ்கினார்கள். சண்முக சுந்தரம் மற்றும் சந்தான கிருஷ்ணனின் போட்டி வெறி கரைவேட்டிகள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அதிலும் இத்தியாயிகள் உட்பூசலில் பேச்சு இப்படிதான் செல்லும் என்றவரை சண்முக சுந்தரமும் அறிந்ததே. ஆனால் இருவருமே பொதுவெளியில் நட்பாய் கைகோர்த்து ஆரோக்கியமான போட்டியாளர்களாக தங்களை காட்டிக் கொள்வார்கள்.
பற்றாத குறைக்கு பொறாமை இல்லை, எங்கள் அண்ணன்தானே, மற்ற இடம் போல எதிரெதிராக எங்கள் அணுகுமுறை இருக்காது, நேரெதிரே பாசத்தை பகிர்ந்து ஆட்சியில் எதிராளியாகவும் காட்டிக்கொள்ளும் நல் மனிதர்கள் என்ற போர்வையை இருவருமே அணிந்திருந்தனர். காலையில் ஒரு விழாவில் கூட சண்முக சுந்தரம் சந்தான கிருஷ்ணனை பிறந்த நாளுக்கு வாழ்த்தி பூங்கொத்தை கொடுத்து ஆற தழுவினார்கள். சந்தான கிருஷ்ணன் தன்னை எதிராளியாக பார்ப்பது சண்முக சுந்தரத்துக்கும் தெளிவாக தெரியும். அரசியலில் இதெல்லாம் இல்லாமல் இருந்தால்தான் அதிசயம். இது அரசியலின் இயல்பு. மது வகைகள் காலியாக காலியாக மனிதர்கள் சரிய துவங்கினார்கள். அமாவாசை கருமை இரவை மேலும் அதிகமாக காரிருளாக காட்சிப்படுத்தியது. இடம் சண்முக சுந்தரத்தின் வீடு. அந்த கருமையினுள் பளபளக்கும் கத்தி யாரின் கண்களுக்கும் தெரியாமல் அவன் அதனை பத்திரப்படுத்தி அந்த மொட்டை மாடியில் ஏறினான். சுற்றிலும் இருளும் ஆள் அரவமற்ற இடமுமாக காட்சியளிக்க எப்பொழுதும் இருக்கும் கூர்கா மட்டும் அரை உறக்கத்தில் இருந்தான். இங்கு வருவதற்கு முன்பே ஜாமரால் சிசிடிவியின் மொத்த தொடர்பையும் துண்டித்த திருப்தியோடு அவன் அந்த வீட்டின் அறைக்குள் ஒவ்வொரு பகுதியாய் சென்றான். அவன் தேடி வந்த அறை மாடியிலிருந்து மூன்றாவது அறையாக இருக்க சத்தமில்லாமல் வந்தான். அறையில் சிறிதளவு மின்னொளியில் கத்தி பளபளத்தது. புது கத்தி என்று பார்த்ததும் கூறிவிடலாம். அத்தகைய கூர்மை அதிலேயே மின்னலாய் வெட்டியது. மணி இரண்டை தொட முட்கள் சிறிதாய் ஓசையிட்டு நகர்ந்தது. இதே இடம் மற்ற நாட்களாய் இருந்தால் இத்தகைய நிசப்தமும் யாருமற்ற இடமாகவோ இருந்திருக்காது. தற்போது நொடிமுள்ளின் ஓசை மட்டுமே எழுந்தது. இன்று சந்தான கிருஷ்ணனின் பிறந்த நாளென அங்கே விழா நடக்க கடுப்பில் சண்முக சுந்தரம் வேலையாட்கள் அனைவரையும் துரத்தி இருந்தார். அவருக்கு காலையிலேயே தனது கட்சியில் சிலர் அந்த விழாவுக்கு போவதாக அறிந்ததாலும் மகன் வேறு காதலித்தவளை கைப்பிடிப்பேன் என்று கத்திவிட்டு உங்க அரசியல இங்க காட்டாதீங்க என்று கோபமாக சென்றதும் அவரை அவரே தனிமைப்படுத்திக் கொள்ளவே அனுப்பிவிட்டார். ஆனால் அது அவரை கொல்ல துடிக்கும் மனிதருக்கு எளிதாக மாறிவிட வாய்ப்புண்டு என்பதை மறந்தார் சண்முக சுந்தரம். சண்முக சுந்தரம் அரை மணி நேரம் முன்புதான் உறக்கத்திற்கு சென்றிருந்தார். முகநூலில் அந்த ஊரின் இளைஞர் அணி தலைவன் ஒருவன் முகநூலில் லைவ் டெலிகாஸ்டாக சந்தான கிருஷ்ணனின் விழாவும் வந்திருந்தது. அதில் மது போதையில் ஊர்காரனுக்கு தான் அவனோட மதிப்பு, மத்தபடி நான் தான் இங்க கெத்து, நான் நல்லவனா இருந்தது போதும், அவன் சாவு ஏன் கையில என்ற ஆடியோவோடு வீடியோவும் சென்றது. அதற்குள் சைய தள்ளி கொண்டு சென்றதாக இருந்தது. இதில் பெயரோ யாரையோ என்று வரவில்லை. அப்படியிருந்தும் சந்தான கிருஷ்ணன் தன்னைதான் கூறுகின்றான் என அறிந்து கொண்டார் சண்முக சுந்தரம். பழுதுன்னு நினைச்சா பாம்பா வந்திருக்கானே, நாளைக்கு காலையில முடிவெடுப்போம் என்று சந்தான கிருஷ்ணனைப் போலவே மதுவை சண்முகமும் காலி செய்தே ஒன்று நாற்பதுக்கு தான் உறங்கினார். கத்தியை எடுத்து சென்றவன் சண்முக சுந்தரத்தின் அறைக்கு சென்றுவிட்டு ஐந்தே நிமிடத்தில் ஓடினான். வரும்பொழுது எத்தகைய நிதானம் கொண்டு வந்தானோ அதற்கு நேர்மாறாக ஓடிக்கொண்டிருந்தான்.
யாரின் கண்ணிலும் அகப்படாமல் ஓடிட முனைந்தவன் மாடியிலிருந்து குதித்து ஓட அங்கு அவனின் வார் வைத்த செருப்பின் தடங்கள் பதிவாகியது. விழுந்தடித்து ஓடியவன் ஒரு குறிப்பிட்ட இடம் தாண்டி வந்ததும் மூச்சு வாங்கியது. தனது வண்டியை எங்கே நிறுத்தினோம் என்று தேடி உதைத்தான். கால நேரம் பார்த்து பைக் ஒத்துழைக்காமல் ஸ்டார்ட் ஆக மறுத்தது. இருட்டில் நேரத்தை கடக்க கூடாதென பைக்கை அப்படியே ஓரமாய் நிறுத்தி சந்தானத்தின் வீட்டிற்கு அருகே வந்து சையத்தின் வண்டியினை எடுத்து யாரிடமும் எதையும் உரைக்காமல் புறப்பட்டான். அடுத்த நாள் காலை அந்த அன்மருதை கிராமமே அதிர்ச்சியில் விடிந்தது. சண்முக சுந்தரம் இறந்து விட்டார் என்ற செய்தி ஒய்ஃபை இன்றி வேகமாக பதினைந்து நிமிடத்தில் பரவியது. ஐந்து மணிக்கே அருகே இருந்த விடியலை நோக்கி நாளிதழின் ரிப்போர்ட்டர் ஆவணியாபுரம் ஆறுமுகம் சண்முக சுந்தரத்தின் வீட்டை முற்றுகையிட்டு போட்டோவும் மற்றும் விசாரணையும் தனது பத்திரிகை நண்பர்களுக்கு அனுப்பினார். அவர்கள் உடனடியாக வட்டார சேனலுக்கும் மற்றும் சென்னையின் அனைத்து டிவி ஆட்களுக்கும் இறப்பு செய்தியை சென்றடைய வைத்தார். ஆறு மணிக்குள் சண்முக சுந்தரத்தின் இறப்பு செய்தி தமிழ்நாட்டில் பரவலாக பேசப்பட்டது. வந்தவாசி மாவட்டத்தில் செய்யாறு தாலுகாவின் வட்டத்தினுள் இருக்கும் அன்மருதை என்ற கிராமத்தில் அவ்வூரின் ஆளும் கட்சி எம் எல் ஏ சண்முக சுந்தரம் இன்று அதிகாலை அவரது வீட்டில் கொலை செய்யப்பட்டு இறந்ததாக தகவல் வந்தடைந்தது. இந்த கொலையை செய்தவர் யார் என்றும் கொலைக்கான மோட்டிவ் என்னவென்றும் போலீஸ் துறையில் கண்டறிய கூறி அவரது மகன் ஷியாம் சுந்தர் புகார் கொடுத்திருக்கின்றார் என்ற செய்தியை இரு நிமிடம் வாசித்து சண்முக சுந்தரத்தின் வீடும் அவரின் இறந்த சடலமும் இரத்த துளிகளும் ஆறுமுகத்தினால் வீடியோ கவரேஜாக அனுப்பப்பட்டதை டிவியில் ஒளிபரப்பினார்கள். சந்தான கிருஷ்ணனோ அவருக்கு வந்த போனில், என்னையா சொல்ற? நான் அது வந்து சரி சரி இத பத்தி போன்ல பேசாத, வை வை என்று கத்தரித்தார். நேற்று குடித்த மது போதைகள் முற்றிலும் நீக்கம் பெற்றவராக குளித்துவிட்டு புறப்பட தயாரானார். அந்த நேரம் அந்த ஊரில் நற்பவி வந்து இறங்கினாள். ஜீன் குர்த்தி என்று உடையணிந்து தனது கண்ணாடி கூலரை எடுத்து மேற்சட்டையின் மத்தியில் வைத்து வலது கையை கால் சட்டையில் விட்டு போனை எடுத்து எண்களை தொடுதிரையில் அழுத்தி காதில் வைத்தாள். மறுபக்கத்தில் போன் அழைப்பை எடுக்கவில்லை என்றதும் புலனத்தில் I have arrived at the right place என்று கூறி ஆடியோ குறுஞ்செய்தி ஒன்றை தட்டிவிட்டாள். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். ஆடியோ நாவலை கேட்டு ஆதரவளிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.